Tamil ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 2025ஆம் ஆண்டு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக, பிரச்சனை இல்லாத ஆண்டாக, பயம் இல்லாத ஆண்டாக, நிம்மதியான ஆண்டாக, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய வேண்டும் என்று என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயினை தியானிக்கின்றேன். கடந்த ஆண்டு எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை வேதனைகள் நிறைந்த ஆண்டாகத்தான் இருந்தது. ஆனாலும் கூட இந்த ஆண்டு ஒரு அற்புதமாக ஆண்டாக அமையும். அந்த வகையில் பார்க்கும்போது பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனம் போகின்றார். அந்த வகையில பார்க்கும்போது குரு வீட்டில சனி, அங்கு ஏற்கின்றவே புதன் இருக்கின்றார். ஒரு அருமையான ஆண்டு. சனி பகவானுடைய பாதிப்புகள் எந்த விதத்திலுமே கெடுபலனை தராது. அதே நேரம் கவனமாக இருக்க வேண்டும். தவறான மனிதனுடைய தொடர்போ தவறான பழக்க வழக்கங்களோ இருக்குமானால் கடுமையான பாதிப்புகளை தர தயங்க மாட்டார். காலம் கருதி, எதிர்காலம் கருதி, குடும்ப நலன் கருதி நலமாக நாம் வாழ வேண்டும். வாழ்வது ஒரு முறை தானே. இந்த வாழ்க்கையே ஒரு பூமி, ஒரு நிற்கும்படி மாதிரி தானே. அப்படிப்பட்ட அந்த வாழ்வை நல்ல முறையில் வாழ்வதற்கு நவ கிரகங்களில் அற்புதமான கிரகம் சனி பகவான். அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு எவ்வாறு இருக்கும்? 2024 பொறுத்த வரைக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி கடுமையான போராட்டங்கள், கடுமையான நெருக்கடிகள், கடுமையான இழப்பீடுகளை எல்லாம் சந்தித்து வந்தீர்கள். யாரை நம்புவது, யாரை நம்பாமல் போவது என்றெல்லாம் கலங்கிய உங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக அமையுமானா கண்டிப்பா அமையும். காரணம் ஒரு சிறப்பு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வராருங்க. கவலையே பட வேண்டாம், பயம் வேண்டாம், சனி பகவான் வந்து விட்டாரே என்றெல்லாம் கலங்கி போய்விட வேண்டாம். காரணம், மீனத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய வீடுங்க. இந்த ஆண்டை என்னன்னு சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா, குரு வீட்டில் சனி, அங்கு புதன் இருக்கின்றார். அந்த வகையில பிறக்கும் இந்த ஆண்டையே குரு ஆண்டாகத்தான் நாங்கள் சொல்ல வேண்டும். சோழி பிரசன்னம். அப்படிப்பட்ட சூழ்நிலை மீனராசியை பொறுத்த வரைக்கும் கவலைப்படக்கூடிய ஒரு ஆண்டாக அமையவில்லை. கண்ணீர் சிந்தக்கூடிய ஒரு ஆண்டாக அமையவில்லை. எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டு, கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். அதே நேரத்தில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு. ரெண்டு விஷயத்துல இந்த ஆண்டு நீங்க கவனமா இருக்கணும். காரணம் என்னன்னா, ரெண்டு கிரகங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 பலம் வாய்ந்த 3 கிரகங்களுடைய பயிற்சி நாம் சந்திக்க போகின்றோம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல வக்ரமாய் இருக்கின்றார். புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய பலம் வாய்ந்த கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனை குறைக்கக்கூடிய ஒரு கேடயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 வரைக்குமே அவர் வக்ரமாய் இருக்கிறார் கடகராசியில். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில 2025 பிறக்கின்றது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 15/5/2025 பெயர்ச்சி ஆகின்றார். யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்தில் இருந்து அவர் கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார், பின்னோக்கி நகர்கின்றார். யார் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18/5/2025. அதே நேரத்தில் சனி பகவான் பயம் கலந்த அச்சம் கலந்த உணர்வோடு பார்க்கக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகின்றார். மேஷம் சிரசாக இருந்தாலும் கூட மீனம் பாதமாக இருக்கின்றது. கவலையே பட வேண்டாம். குருவின் பாதம் நோக்கி வருகின்ற சனி பகவான் மீனராசிக்கு எந்த விதமான பாதிப்புகளும் தரமாட்டார். அதே நேரம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை சொல்கின்றார். தவறான மனிதர்களுடைய தொடர்பு, தவறான பழக்க வழக்குகள் அது இருக்குமாயின் தயவு செய்து நிறுத்தி விடுங்கள். எதிர்காலத்தை நினைத்து, குடும்ப நலனை நினைத்து ஒரு மனிதன் வெற்றியை நோக்கி நகரும் பொழுது விதியும் வினையும் சேர்ந்து விட்டால் எல்லாத்தையும் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. எத்தனை இடத்தை இழப்பீர்கள்? தொழிலை இழந்தீர்கள், குடும்பத்தை இழந்தீர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை 2025 கவனமாக இருந்து விடுங்கள். சற்று கவனமாக இருந்து விட்டாலே போதும், மீனராசிக்கு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன். குறிப்பா சொல்ல போனால் நினைத்தது நிறைவேறுகின்ற தன்மையை சனி பகவான் அமைத்து தருவார். எதிர்பாராத தனவரவையும் அவர் தருவார். திருமணம் கைகூடி வருகிற ஒரு அற்புதமான காலம். நல்ல ஒரு திருமணம் அமையாதா, காலம் கடந்து போய்விட்டதே, மகனுக்கோ மகளுக்கோ என்றெல்லாம் கலங்கி வருகின்ற அந்த திருமண யோகத்தையும் அவர் தருவார். தொழிலில் ஒரு முயற்சி செய்துகின்ற அந்த முயற்சி இதுவரை பிரச்சனைக்குரியதாக இருந்தாலும் கூட அந்த பிரச்சனை தீர்ந்து தொழிலில் நல்ல முன்னேற்றம் நடைபெறும். ஜென்மசனி நடப்பதனால அவசர முடிவுகள் எதுவும் எடுக்காதீர்கள். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகளை கலத்திரக்காரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். குரு வக்ரகதியில் இருப்பதனால பிரச்சனைகள் எல்லாம் தற்போது குறைந்து மன நிம்மதி தரும். குரு பகவானை பொறுத்தவரையும் வக்ரகதியில் இருப்பது நன்மையும் தீமையும் கலந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்ரகதியில் இருக்கக்கூடிய, குறிப்பா ரிஷபராசியில் ஒரு வக்ரமா இருக்கக்கூடிய காலம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறுவதற்கும், எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை எதிர்கொள்ளக்கூடிய மனோ தைரியத்தை தரக்கூடிய ஒரு காலமும் இந்த காலம்தான். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மன நிம்மதி ஏற்படக்கூடிய நேரமும் இதுதான். குறிப்பா பாத்தீங்கன்னா ஜென்ம ராசியில் ராகு சஞ்சரிப்பதனால கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். சின்ன சின்ன கோபதாங்கள் வரத்தான் செய்யும். அதே நேரத்தில் தவறான மனிதர்கள் தொடர்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கவனமா இருங்க. யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு. குறிப்பா ஒண்ணுங்க, இந்த சனி பகவான் அந்த குருவினுடைய இடத்துக்கு வருவதனால எல்லா வகையிலும் சாய்த்து காட்டுவீர்கள். அது தொழிலா இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், அற்புதமான தருணம். அதே நேரத்துல தன்னம்பிக்கையுடன் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை அமையும். தன்னம்பிக்கை குறைந்து இனி அவ்வளவுதானா வாழ்க்கை என்று தலையில் கை வைத்திருந்த சூழ்நிலை மாறி தலை நிமிர்ந்து நடக்கின்ற ஒரு காலமும் இந்த காலகட்டம் தான். அதே நேரத்தை கடனை தீர்க்க வழி பிறக்கும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான முயற்சி ஈடுபடுவீர்கள். புது முயற்சியில வெற்றி கிடைக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பமும் இந்த காலத்துல மீனராசிக்கு அமையும். ஏழரை சனியில விரய சனியுடைய ஆதிக்கம், காரியங்கள் கடைசி நேரத்துல கைகூடிவிடும். கவலைப்பட வேண்டாம்.
தொழிலாக இருக்கட்டும், வாழ்க்கையா இருக்கட்டும், போராட்டமாக இருந்தாலும் கூட, நிம்மதி குறைவாக இருந்தாலும் கூட, கடைசியில வெற்றி என்பது உங்களுக்குத்தான். புதிய முயற்சிகளில் வெற்றி போராட்டம் அதிகரிக்கும். கடன் சுமை குறைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமும் இந்த காலம் 2025. துணிவும் தன்னம்பிக்கையும் கூடுகின்ற நேரமும் இந்த காலகட்டம் தான். கவனமாக இருந்துட்டீங்கனாலே போதும். குறிப்பா சொல்லப்போனா எடுத்த புது முயற்சிகளிலே வெற்றி கிடைக்கும். அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க ஐயா, கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். என்ன ஒரு வார்த்தை பாருங்க. இந்த வார்த்தை 2025 மீனராசிக்கு தான். இதை புரிந்து கொண்டாலே போதும். திரும்ப ஒரு முறை சொல்றேன் பாத்தீங்கன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அதனால ராஜயோகம் பெற்றால் மட்டும் போராது, தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல பேரு புகழும், நல்ல செல்வம், அது இருக்கிறது பெருசு இல்லைங்க. தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த உறவு நீடிக்க வேண்டும். அதுக்கு அருமையான சந்தர்ப்பம். அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். சாட்சிக்காரனை விட சண்டைக்காரன் சிறப்பு என்பதை போல ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதஸ்ரீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு அங்க தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபடுவீர்களானால் மீனராசிக்கு இழந்ததை திரும்ப பெறுவதோடு ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் 2025. கடந்த காலத்தினுடைய கசப்புகளும் வேதனைகளையும் மறைந்து நிகழ்காலமாகிய 2025 உங்க வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். அதே நேரத்துல குறிப்பா பாத்தீங்கன்னா சகோதர சகோதரிகள் மத்தியில சில கருத்து வேறுபாடுகள் வரும். அரசு துறையில வேலை செய்யும் போது கொஞ்சம் கவனமா இருங்க, செவ்வாய் பலமிழந்து இருப்பதனால. மற்ற வகையில பார்க்கும்பொழுது 2025 12 ராசி 27 நட்சத்திரத்துல அதிக நற்பலனை பெறக்கூடிய ஒரு ராசியாகத்தான் மீன ராசி விளங்கு. யுகம் எத்தனையோ யுகத்தை எல்லாம் கடந்து நாம் இந்த கலியுகத்திலே பிறந்து விட்டோம். வேதனை மட்டுமல்ல, துன்பம் மட்டுமல்ல, துரோகம் மட்டுமல்ல, ஏமாற்றம் மட்டுமல்ல, எத்தனையோ இந்த மனிதன் சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றான். ஆணாய் இருந்தால் என்ன, பெண்ணாய் இருந்தால் என்ன, ஏமாற்றங்கள் இருவருக்கும் பொதுதானே. இந்த கலியுகத்திலே யாரை நம்புவது? தாயை நம்புவதா, தந்தையை நம்புவதா, பிள்ளையை நம்புவதா? யாரை நம்பிக்கையற்ற இந்த உலகத்திலே நாம் நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். துன்பமும் துயரமும் வரும்பொழுது எங்க போறதுங்க? மிரட்டப்படும் போது, அதட்டப்படும் பொழுது, உருட்டப்படும் பொழுது, அச்சுறுத்தப்படும் போது இந்த மனம் யாரை நாடும்? யாரை நாடினாலும் அங்கே ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கத்தானே செய்கின்றது. அந்த வகையில பார்க்கும்பொழுது நம்முடைய ரிஷிகளும் முன்னோர்களும் மகான்களும் அற்புதமான ஒரு சக்தியை உருவாக்கினார்கள். அதுதான் லலிதா பரமேஸ்வரி. லலிதா பரமேஸ்வரி. அந்த தாயினுடைய வலப்பக்கம் வாராகியும் இடப்பக்கம் மந்தாயினி ஆகிய மந்திரியையும் உருவாக்கி தந்தார்கள். கதையாக இருக்கலாம், கற்பனையாக இருக்கலாம். அதையெல்லாம் உணராதவர்கள், நம்பாதவர்கள் நகர்ந்து போகட்டும். நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டும்தான் நஷ்டம், நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டும்தான் கலக்கம், நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டும்தான் ஏமாற்றம், நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டும்தான் இறுதியிலே என் தாயின் திருப்பாதம்.
இவள் வார்தாளி. இவருடைய வடிவங்களும் இவருடைய திருக்கரங்களுமே வார்தாளிக்குரிய இயல்புதான். இவருடைய வழிபாடு எல்லாம் அதர்வண வேதத்தில் உள்ளது. வாராகிக்கு சராசரி வழிபாடு தான். ஆனா என் தாய் வாராகியை வார்தாளியை பொறுத்த வரைக்கும் தேனிலே பச்சை மீனை வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. வணங்கித்தான் பாருங்கள், வந்துதான் பாருங்கள்.